இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயமே ஈரான்ல பெரும் பரபரப்பாயிருக்கு. பந்தர் அப்பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி, தெற்குக்கும் மத்தியத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் அது. அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளத்தில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெடிப்பு ஏற்பட்டு இங்கே வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கு யார் காரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியும் வந்திருக்கு. ஏன்னா இஸ்ரேல் இன்னைக்கு தான் சொன்னாங்க, நாங்கள் கிரவுண்ட் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கோம், அங்கே இனி என்ன வேணால் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும், நாங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்போம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி நிம்மதியே இருக்காது, அடுத்தடுத்து என்ன ஆகும், எது வேணால் வெடிக்குங்கிற மாதிரி வந்து காலையில் தான் மொசாட்டுடைய சீஃபும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இராணுவத்துடைய ஹெட்ஸி எலேவி அவர்களும் வந்து அறிவிச்சிருந்தாங்க. கரெக்டாக அவங்க அறிவிச்சதுக்கு பிறகு இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பந்தர் அப்பாஸ்லேயே ஒரு பெரும் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. சில சமயம் வந்து ஆக்சிடென்ட்டாக நடக்கிற விஷயங்கள் வந்து உண்டு தான், அது வந்து ஈரானில் அப்பப்போ நடக்கும். இந்த வெடி விபத்துகள் ஆகட்டும், நிலநடுக்கம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் இருக்கிறனால ஆக்சிடென்ட்லாம் சீக்கிரமாக நடந்துரும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா I S பயங்கரவாதிகளை வச்சிருக்கிறனால என்ன பண்ணுவாங்க, சேதத்தை ஏற்படுத்திட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இஸ்ரேல் சொல்லி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இது நடக்கும்போது வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய வேலையா இருக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ அங்கே வந்து எரிஞ்சிட்டு இருக்கு தீ. அதெல்லாம் அணைச்சதுக்கு பிறகுதான் அது காரணம் என்ன, அது இயற்கையாக தான் எரிஞ்சிச்சா இல்லை வந்து யாராவது பின்னாடி இருந்தாங்களா, பொறுப்பேற்றுக்க போறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வரும். இது இன்னைக்கு வந்து மறுபடியும் ஈரானுடைய நிலைமை என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் பரபரப்பாக்கியிருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தலைவர்கள்லாம் வெளியே வரவே கிடையாது. இவங்க மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுமே, ஆயத்துல்லா குமேனி அவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய தலைவர்கள் வந்து வெளியே வரவே இல்லை. அதுலயும் ஆயத்துல்லா குமேனி அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு வீர உரை நிகழ்த்தியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா ஜியோனிசத்துடைய அழிவு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு, அதே மாதிரி நம்ம அமெரிக்காவை ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ரெண்டு விஷயம், ஜியோனிசங்கிறது இஸ்ரேலு, அவங்க ஒட்டுமொத்தமா அழிய போறாங்க. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், முந்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவங்க நம்மள்ட்ட என்ன எதிர்பார்த்தாங்க, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அது நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா எங்களுடைய மக்கள் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்னாலதான் இந்த தடவை ஆட்சி மாற்றம் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனையே வரல. நாம வந்து ஜெயிச்சோம். எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பன்னெண்டு நாட்கள்ல நமக்கு இழப்புகள் இருந்தாலும் மக்கள் எல்லாரும் ஆதரவா ஒன்று திரண்டிருந்தாங்க. அவங்க யாருமே அந்த ஷாவுடைய ஆட்சியை வந்து வரவேற்கல. இதுல இருந்தே என்ன பண்ணிக்கணும், அமெரிக்கா தெரிஞ்சுக்கணும் எங்க மக்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்ட்டு. மக்களுக்கு நடுவுல பிரிவினை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நினைச்சது அவங்களுக்கு பலன் இல்லாம போயிருச்சு. அதுலயும் வந்து பார்க்கும்போது எங்க மக்கள் தான் ஒழுக்கத்திலையும் சரி பண்பாட்டிலையும் சரி ஒத்துமையிலையுமே சிறந்தவங்களாக இருக்காங்க, உங்களை மாதிரியான கலாச்சாரம் எங்களுக்கு கிடையாது. என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி பப்பு ஒத்துமை இல்லாம பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்கெல்லாம் நாங்க கிடையாது, நாங்க சாப்பிட்றது கூட ஒட்டுக்காதான் சாப்பிடுவோம், நாங்க வந்து ஒட்டுக்காதான் வந்து தொழுகுவோம், எங்களுடைய பழக்க வழக்கமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சேர்ந்துதான் இருக்கும், நாங்கள் எங்கள் மக்கள் மேலேயும் எங்கள் மக்கள் எங்கள் மேலேயும் பாசம் வச்சிருக்காங்க அதனுடைய விளைவாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் வந்து வெற்றி பெற்றோம், இந்த தடவை நாங்கள் வெற்றி பெற்றதுக்கு காரணம் எங்கள் மக்கள் மட்டும்தான் சொல்லிட்டு, அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் அந்த மக்கள் தான் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. ஒரு தலைவர் ஜெயிக்கும் போது மக்களை சொல்வதும், ஒரு தோற்கும் போது தன் மீது பழியை போட்டுக்கொள்வதுதான் ஒரு சிறந்த தலைவருக்கான ஒரு அழகா இருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து அந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிருந்திருக்காங்க. இந்த தடவை ஜெயிச்ச போது என்ன பண்ணிட்டாங்க, அதை மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கையாக்கியிருக்காங்க, சமர்ப்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதனால மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அமெரிக்காவுடைய பகல் கனவு பலிக்கல, இனிமேல் நாங்கள் அடுத்தடுத்து முன்னேறி போய்கொண்டே இருப்போம். உங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் ஆரம்பித்தாலும் சரி, நீங்கள் எங்களை என்ன பண்ண முடியாது, முந்தவே முடியாது, அழிக்கவே முடியாது. ஒரு ஆட்சி மாற்றத்தை எங்கள் இடத்துல நீங்கள் ஏற்படுத்தவே மாட்டீங்க, ஏன்னா எங்களுடைய மக்கள் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா குமேனி அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வெற்றி உரையை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக வருது. இது வந்து ரெக்கார்டட் வீடியோ தான் இருக்குது. இது வந்து இன்னைக்கு பொதுமக்களுக்கு வர்றதுக்கு காரணமே ஏற்கனவே ஆயத்துல்லா குமேனி அவர்களை பற்றி வந்து நிறைய டவுட்லாம் வந்துருந்துச்சு, அதனால வந்திருக்குது. இருந்தாலும் நேரில் வரமாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சில தகவல்கள் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஆயத்துல்லா குமேனி ஆகட்டும், முக்கியமான கமாண்டர்களாகட்டும், அவங்களெல்லாம் இஸ்ரேலோ அமெரிக்கா குறி வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இருந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பந்தர் அப்பாஸ் ஏன் வெடிச்சிச்சுன்னே நமக்கு தெரியாது. அதனால கொஞ்ச நாளைக்கு வந்து ஈரான்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு தலைமறைவா இருக்கிற மாதிரியும் நிறைய வந்து விஷயங்களை கான்ஃபிடென்சியலாக வச்சுக்கலாம், மறுபடியும் போர் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர வேண்டாம். இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா தோக்க போயிட்டான், அந்த தோக்க போன நேரத்துல தான் அமெரிக்கா அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமினி சொல்றாரு. கடைசி நிமிஷத்துல அவன் தோத்துருவான், அவன் அழிஞ்சிருவான்னு பயந்துட்டு தானே வந்து அமெரிக்கா காப்பாத்திருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க பதுங்கி இருந்து கூட தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப ஈரான் வந்து கொஞ்சம் சேஃபான வழியை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கதாக அவங்களே வந்து அறிவிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொன்று வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிஎன்என்ஏ வந்து இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே வந்து தாக்குதல் பண்ணாங்கல்ல அந்த பன்னெண்டு நாள், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யுரேனியம் இருக்கு பாருங்க, செறிவூட்டப்பட்ட யுரேனியம், அது ரொம்ப குறைந்த அளவில் செறிவூட்டப்பட்ட அளவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வருது. அதாவது யுரேனியம் வந்து தொண்ணூறுக்கு மேலே போனால் அணு ஆயுதமாகும், பத்து இருபது பர்சன்டேஜ்லாம் இருந்தால் அது கம்மியாக இருக்கும்ல, அப்படிப்பட்ட தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணால் என்ன ஆகும்னா பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நோய்கள்லாம் வரும். அந்த மாதிரியான வேலையை தான் வந்து லெபனானில் பண்ணாங்க, காசால பண்ணாங்க, சல்பர் பாம்லாம் போட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து யுரேனியம் பாம் போட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இந்த ஜியோனிசம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் சரி ஒரு நாசகரமாக தான் செய்வாங்க, வீரமாக செய்ய மாட்டாங்க. காலத்துக்கும் அவங்க நோயில கஷ்டப்படணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு தாக்குதலையும் வந்து நடத்தி வச்சிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு தகவல்கள் வெளியே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் பந்தர் அப்பாஸ்ல என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து நாளைக்கு ஈரான் அறிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல்.